அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். ஆதவனின் அருளாசிகளால் இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். முதலாவதாக ஆதவனின் பதம் போற்றி இன்றைய நாளை துவக்கம் செய்வோமாக. சூரிய நமஸ்காரம் செய்தல் என்பது அனைத்து காரியங்களுக்கும் வெற்றியை ஈட்டித் தரும் என்பதே உண்மை. அது ஒரு நாள் மட்டுமல்ல, தினம்தோறும் அதை செய்து வருதல் மிகவும் நன்மை பயக்கும் அனைத்து செயல்களிலும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இன்று சதுர்த்தி விரத நாளாகும். ஆதலால் நாம் முழுமுதற் கடவுளாம் முக்கண்ணன் புதல்வனாம் அந்த கணநாதனின் பதம் போற்றி பணிவோமாக. வினைகளை தீர்க்கும் நம் விக்னேஸ்வரனானவன் எப்பொழுதும் நம் உடனிருந்து முன்னின்று வழிநடத்துவார் அனைத்து செயல்களிலும். அவரை துதிக்கும் விதமாக ஐந்து கரத்தனை ஆணை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேன். வாக்குண்டா நல்ல மனமுண்டா மாமலரான் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கே. ஓம் ஏகதந்தாய வித்மகி வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத் என்று அவரை அர்ச்சிக்கும் பொழுது அருகம்புல் மாலை அல்லது வெள்ளை எருக்கம்பூ மாலை சாற்றி வழிபாடு செய்தல் அனைத்து வினைகளும் தீர்ந்து அனைத்து செயல்களையும் நன்மையே பயக்கும். நிச்சயம் நாம் விக்னேஸ்வரன் வினைகளை களைவான் என்ற முழு நம்பிக்கையோடு அவரின் பதம் பணியுங்கள். அது மட்டுமல்லாது இன்று மாலை 4:30 மணி முதல் 6 மணிக்குள்ளாக வருகின்ற ராகு கால நேரத்தில் அன்னை துர்க்கையின் ஆலயம் சென்று அன்னை முன்பாக எலுமிச்சை தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் அனைத்து தடைகளும் விலகி அனைத்து இன்னல்களும் நீங்கி வாழ்வில் வளமை பெற அது உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். நம் அன்னை எப்பொழுதும் எச்செயலிலும் முன்னின்று நம்மை வழிநடத்துவாராக. சிவாய நம. அவரை துதிக்கும் விதமாக ஓம் காத்யாயனாய வித்மகி கன்யாகுமாரியாய தீமகி தன்னோ துர்கி பிரசோதயாத் என்ற இந்த மந்திரத்தை கூறி நம் அன்னையை வழிபாடு செய்யுங்கள். என்றும் நம் அன்னை நம் இன்னல்களை களைவதற்கு அனைவருக்கும் உறுதுணையாக நிற்பாளாக. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.